Hi friends, welcome to Roopam channel. இன்றைக்கி வித்தியாசமான முறையில் வெண்டைக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவே பிடிக்காதவங்க கூட இந்த கிரேவி செஞ்சு கொடுக்குறப்ப பன்னீர் கிரேவி டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக. 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு 5 பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 5 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு எண்ணெய் சூடாகட்டும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெண்டைக்காய் எப்பவும் சாப்பிடாதவங்க கூட இதை வந்து நல்லா விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ இந்த முந்திரியை போட்டு இதில் பண்ணிக்கலாம். ஒரு 5 முந்திரி போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் ஒரு 5 முந்திரி போட்டிருக்கேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு. இஞ்சி பூண்டையும் இதிலேயே போட்டுடலாம். நல்லா செவந்து வரட்டும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இதில் கட் பண்ணி இதையும் நான் சேர்த்து இப்போ வணக்கணும். நல்லா ஆனியன் கண்ணாடி பதம் வரட்டும். நல்லா கொஞ்சம் வெங்காயம் வணங்கி வரும்போது நல்லாயிருக்கும். நம்ம இதை ஆட்டி பயன்படுத்துகிறப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இப்போ ஆனியன் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தக்காளியும் இதில் போட்டுடலாம். போட்டு இதையும் நல்லா நம்ம வணக்கி விட்டலாம். நம்ம பச்சையாக போட்டு அப்படியே பேஸ்ட் பண்ணி போடுறதுக்கு இது மாதிரி பண்ணி போடுறப்ப இன்னும் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சமாக அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, ரொம்ப வணக்கணும் இல்லை, கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம் இதை. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தான் இது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆயில் சூடாகட்டும்.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும் ஜீரகம். நல்லா ஜீரகம் வாசம் வர அளவுக்கு பொரியட்டும். இப்போ இன்னும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். இது நல்லாவே வணங்கணும், கண்ணாடி பதம் இல்லாமல் நல்லாவே வணங்கி வரட்டும். இது நல்லா வணங்கி வந்துடுச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டு இதில் போட்டுருவோம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அலசி ஊற்றிடலாம். நிறைய தண்ணி போட வேணாம், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் மிக்சி ஜாருக்குள்ளேயே விட்டுருவோம். இப்போ இதில் காஷ்மீரி சில்லி 3/4 ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன் போடுறேன். நம்ம காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காக போடுறது. இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் அப்படியே. இப்போ நம்ம இன்னொரு ஃபேன் வச்சு 1 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம்.
அதில் இந்த வெண்டைக்காயை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் போட்டு லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதில் வெண்டைக்காய்க்கு இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெண்டைக்காய் இந்த பிசு பிசுக்கெல்லாம் இல்லாமல் போகிறதுக்காக வெண்டைக்காவை நம்ம வந்து தனியாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சிட்ருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இதுவும் பாருங்கள், நல்லா அந்த பிசு பிசுக்கெல்லாம் இல்லாமல். நான் வந்து வெண்டைக்காவை ஒரு 1 ஹவர் முன்னாடியே நறுக்கி வச்சிட்டேன். ஏன்னா நறுக்கின உடனே நம்ம போடும்போது அந்த பிசு பிசுப்பு அப்படியே இருக்கும், வள வளத்தன்மை அப்படியே இருக்கும். அதனால் நம்ம ஒரு 1 ஹவர் முன்னாடி நறுக்கி வச்சிட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆயிடுச்சுன்னா இந்த எண்ணெய் பிடிக்காது, இந்த வளவளப்பு இருக்காது. வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லை. கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம் வெண்டைக்காயை. கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா இன்னும் கூட கொதிக்கட்டும். நான் இப்போ கொஞ்சம் ஸ்லிம்மாக அடுப்பை அதிகமாக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு இதாகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த வெண்டைக்காயை எடுத்து கிரேவியில் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம்.
வெண்டைக்காய் வந்து எப்பவும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இந்த வளவளப்பு தன்மையால் நிறைய சாப்பிட மாட்டாங்க வீட்டில் இருக்கவங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். இப்போ நல்லா வெண்டைக்காய் வெந்திருக்கும் பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. நல்லா பார்க்கவே நமக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இறக்குறப்ப என்ன பண்ணணும், கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டு இறக்கிடலாம் நம்ம. இது இந்த கஸ்தூரி மேத்தி வந்து எல்லா ஃபுட்டுக்குமே போடலாம். நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா ஸ்மெல் கொடுக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதாவது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இந்த கஸ்தூரி மேத்தி போடுறதுனால. நல்லா இறக்கும்போது நம்ம கொத்தமல்லி போடுறதுக்கு பதிலாக இந்த கஸ்தூரி மேத்தி போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் கிரேவி போலவே இருக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வெண்டைக்காய் கிரேவி ரெடி. Thank you.